ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம்னா லைட் ஹவுஸ் மண்டபம், அலைமண்டபம். இங்கே இன்னைக்கு என்ன சம்பவம் என்னன்னா இஃப்தார் நிகழ்ச்சி,
அது குழப்பம் பேசுங்க.
சமூக நல்லிணக்க இஃப்தார் நிகழ்ச்சி. நம்ம இதில் சொல்லணும்னா நோன்பு திறப்பு. ஸோ நம்மளை அண்ணன் மருவை கூப்பிட்டுருக்காவ, அதுக்கு வேண்டி நம்ம இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். சரி, அப்போ நம்ம
நம்ம அஞ்சாம் வார்டு மெம்பர் ஆக இவரு.
திருவாங்கோடு பஞ்சாயத்து.
திருவிதாங்கோடு பஞ்சாயத்து, எங்க பஞ்சாயத்து, எங்க வார்டு மெம்பர், அஞ்சாம் வார்டு மெம்பர்.
ஓகே, நம்ம
அப்படியா? முதல்ல ஒரு வேற ஒரு விஷயம் தெரியுமா? என்ன தோக்கடிச்சவராக.
சரி சரி, பாப்பா பாப்பா. ஓகே மக்களே, அப்ப நம்ம நேர நோன்பு திறக்க இடத்துக்கு வந்தாச்சு. எப்படி
இதை ஆஃப் பண்ணுடா.
மக்களே, கடைசியா நோன்பு திறந்தது எனக்கு எப்போ வார்மைன்னா, நமக்கு எப்போ வார்மைன்னா சவுதியில ஃபர்ஸ்ட்ல வந்து நாங்க வெளிநாட்டுக்கு போயிருந்தோம்.
காலை கொஞ்சம் மாத்தமாக்கா.
அப்ப அந்த டைம்ல வந்து இந்த நோன்பு மாசம் மொத்தம் சோறு வைப்பு கிடையாது. ஏன்னா நமக்கு அங்க சாப்பாடு கிட்டும். பக்கத்துல நிறைய பள்ளியில ஜும் மஸ்ஜித்ல எல்லாம் நோன்பு திறக்கக்குன்னு ஷெட்டெல்லாம் ரெடி பண்ணி போட்டுருவாங்க. எல்லா இடத்துலையும் இருக்கும். ஸோ அதுக்கு வேண்டியே சாப்பிடாம கரெக்டாக நோன்பு திறக்க வேண்டியே வெயிட் பண்ணி காத்துருப்போம். ஏன்னா நமக்கு வந்து அந்த டைம் நைட் ஆக்கம் வேலை, பகல ரெஸ்ட்டு, நைட் ஆக்கம் வேலை. ஏன்னா எங்கள் இது வந்து மஸ்ட் ஈஜிப்சியன்ஸு, அதனால அவைய நோம்புனால நோன்பு திறந்துட்டு தான் வேலைக்கு போகணும். ஸோ நாங்கள் பள்ளிக்கு போகும்போது என்ன செய்வோம்னா, ஒரு நாள் ஓடி போவோம். கரெக்டாக நோன்பு திறக்க கணக்காக்கி கரெக்டாக போயிருப்போம். இதே போல நான் ஒரு நாள் ஓடி ஓடி போனதுல நல்ல தாகமாக இருந்து நோன்பு திறந்துட்டாக்கும் சாப்பிடணும். நான் போன தாகத்துல நேரா போய் தண்ணி எடுத்து குடிச்சேன். அதை எல்லாம் என்ன ஒரு மாதிரி பாட்டு, அது எனக்கு விஷயம் தெரியாத பண்ணது. அப்படி யாருமே பண்ணக்கூடாது. என்னன்னா நோன்பு கரெக்டாக அந்த ஒரு டைம் உண்டு. அந்த சலை வாங்கி விழிச்சதுக்கு பிறகுதான் நம்ம வாயில நம்ம நாக்குல தண்ணி படணும். ஸோ என்ன மாதிரி இருக்கப்பா அது கரெக்டாக அதுக்கு வேண்டி வெயிட் பண்ணி நோன்பு வாங்கி விழிச்சதுக்கு பிறகுதான் சாப்பிடணும். சரியா மக்களே? ஓகே.
أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
மக்களே, அப்படி நமக்கு நோன்பு திறக்க என்னெல்லாம் கிட்டிருக்குன்னு பார்ப்போமா? எஸ், நோன்பு கஞ்சி. இதுக்கு பேர் என்ன? வாட்டர் மிலானா? வாட்டர் மிலானு, ஹல்வா. இதாக்கும் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூடுதல் கிட்டிய சாதனம் கிண்ணத்தப்பம், கிண்ணத்தப்பம். அடுத்து இது கஜூர், கஜூரு, சமோசா, அடுத்து கிரேப்ஸு. வேற என்னத்தையோ வாயில் ஏற்கனவே போட்டாச்சு, அதை காணல. கிரேப்ஸ். ஓகே, நாங்கள் தின்னு தீர்க்க போகிறோம். ரோஸ் மில்க் சில்ல மறந்து கேட்டலா? ரோஸ் மில்க்கு, தண்ணி, அது பாயசமா? ரோஸ் மில்க் இது அது சொல்லியாச்சு. அதாவது நீங்கள் நினச்சி அந்த ചെറിയ சாத்தரில் தான் கஞ்சி, நீ எக்ஸ்ட்ரா கேட்டாலும் கிட்டும்.
இன்ஸ்டால போடுவீங்களா இத?
என்ன?
இன்ஸ்டால போடுவீங்களா?
இன்ஸ்டால, யூடியூப்ல.
யூடியூப்லயா?
வீடுங்க? திருவங்கடா. யூடியூப்ல வரோம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய். சாப்பிட்டாச்சா?
சொல்லு, சொல்லு.
ஹாய். மைக்க கொண்டு போய் கொண்டு.
நன்றி, நன்றி.
தமிழக வெற்றி கழகம் சார்பா ஆசாமண்டபம்.
போட்டாயா?
திறப்பு.
ஓகே.
சொல்லியாச்சு.
வா, வா, வா.
கண்டிப்பா வரணும்.
வா, வா.
சரியா?
எப்படி மகா? சாப்பிட்டியா?
ஆ, சாப்பிட்டேன்.
சரி மகா.
இன்னும் வரும், இன்னும்.
எப்ப எக்ஸாம் எப்போ தொடங்குனீங்க? 28.
இங்க கிடந்து ஜீவிச்சா மாதிரி. வா.
அது திறக்க முடியாது இல்லையா?
ஆமா.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
محمد محمد سيد الكونين والثقلين.
செல்லுமாறு அன்போடு கேட்கிறோம். இரண்டாவது ஜமாத் இப்போது நடைபெற இருக்கின்றது. கபீர்.
சரி.
சரி மக்களே, அப்ப என்னன்னா இந்த துறப்புல ஆட்டோ ஓட்டி அண்ணன் மாதிரி நிறைய முஸ்லீம் அண்ணன் மாதிரி என்ன சொல்லுவாங்க, எங்க இந்த நோன்பு இதை பற்றி கொண்டு ஒரு வீடியோ போடுங்களே, வேற எல்லாரும் வீடியோ போடுதியான்னு. அப்ப என்னன்னா எங்க அது ஒரு இதா இருந்து இன்னைக்கு ஒரு அண்ணன் எங்க வார்டு மெம்பர், இப்ப திருவிதாங்கோடு பஞ்சாயத்து 5ஆம் வார்டு மெம்பர் பீர் அண்ணன் கூப்பிட்டு எங்களுக்கு நோன்பு திறக்க எவ்வளோ இருந்து நீங்க டீமோட vegalangal team 5 பேரும் வரணும்னு சொல்லி அப்படி நாங்க 5 பேர் சஜீவன் சேர்த்துட்டு வந்தோம். இங்க வந்து நீட்டா அதை முடிச்சாச்சு. அப்ப அந்த அண்ணன் மாதிரி எங்களை கூப்பிட்டா எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி.
டீமா கூப்பிட்ட எல்லாருக்குமே
டீமா கூப்பிட்ட எல்லாருக்கும் நன்றி.
vegalangal team சார்பாக
எங்க vegalangal team சார்பாக advance happy Ramzan.
Ramzan wishes.
Eid mubarak.
Eid mubarak. Okay.
மாஷா அல்லாஹ்.